Hi friends, welcome to 2KPNKKutties. இன்றைக்கி வாங்க நம்ம அமாவாசை அன்னைக்கு என்னென்ன பண்ணுறோங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நாங்கள் வந்து அமாவாசை அன்னைக்கு வீட்டில் சாமி கும்பிட்டு அப்புறமா குலதெய்வ கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுவோம். ஃபஸ்ட்டு இருக்கிறது தான் எங்கள் குலதெய்வம். ஃபஸ்ட்டு நாங்கள் நெய் விளக்குலாம் ஏற்றி வச்சுருவோம். நெய் விளக்கு அப்புறம் எண்ணெய் விளக்குன்னு தனியாக வச்சுருப்போம். நாங்கள் வந்து செங்கல்லாம் வைப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாய் வந்து நாங்கள் போயிட்டு இங்கிட்டு வர்றதுக்குள்ளே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடுறோம். நெய்யெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் எல்லா இடத்துலையுமே தான் வைக்கணும். இது வந்து நாகசாமி. நாங்கள் வந்து வித்தியாசமாக எங்கள் கோவிலில் சுவாமி கும்பிடுவோம். எப்படின்னு பாருங்கள். வர இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிடைக்கும். வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அங்கே வந்து பொங்கல், தேங்காய், வாழைப்பழம் எல்லாமே தட்டில் வச்சு பத்தி எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போவோம். எங்கள் மாமா வந்து எப்படி தூக்கிட்டு வராங்க பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் உள்ள நாங்கள் பொங்கல்லாம் போட்டு படையல் போட்டு எடுத்துகிட்டு வருவோம். செம்மையாக வேர்க்கும் ஃப்ரெண்ட்ஸ், தாங்கவே முடியாது. நாங்கள் லாஸ்ட்டாக வந்து ஃபேன் அங்கிட்டு ஃபேன் இருந்துச்சு. எங்கேனாச்சும் ஃபேன் இருக்குமான்னு தேடிட்டு இருந்தோம். அப்போல்லாம் எங்கள் கண்ணில் படவே இல்லை. அங்கிட்டு ஃபேன் இருந்துச்சு. அப்புறமா நாங்கள் அந்த ஃபேனை ஆன் பண்ணி லாஸ்ட்டாக ஃபேனில் மூஞ்சியை காட்டிகிட்டு இருந்தோம். ஏன்னா அவ்வளோ வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயர் வந்து எச்சி படக்கூடாது அப்படின்னு சொல்லி துண்டு கட்டிக்கிட்டாங்க. அப்புறம் விளக்கு பொருத்தணும், நெய் விளக்கு பொருத்தணும். அப்புறம் எங்கள் மாமா தீப்பெட்டி கொடுத்தாங்க என் தம்பிகிட்ட. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா போகிற இடத்துலலாம் சூடம் பொருத்தணும். இதோ இந்த இடத்துல சாமிக்கு படையல் வைக்கிற இடத்துலலாம். அப்புறம் எங்கள் மாமா வந்து பெரிய தட்டு தூக்கிட்டாங்க. எங்கள் அம்மாவும் பெரிய தட்டு தூக்கிட்டாங்க. நான் என் தம்பி எங்கள் அக்காலாம் பொங்கல் தட்டு தூக்கியிருந்தோம். அப்புறம் என் தம்பி அவன் பேக்கெட்டில் வந்து சூடம் வச்சுருப்பான். சூடமும் தீப்பெட்டியும் அதுக்காக தான் மொதவே தந்தாங்க. ரொம்ப காத்தோட்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க. காலையில் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போனோம். இப்போ ஒருத்தவங்க மட்டும்தான் இருந்தாங்க. இது வந்து மதுரை வீரன்னு நினைக்கிறேன்.
நான் வந்து அங்கே பேசிகிட்டு இருந்தோம். அங்கே தான் சூடம் பொருத்தி வைக்கணும் எல்லா இடத்துலையும். நவகிரகம் அந்த சாமிக்கு பின்னாடி இருந்துச்சு. சனீஸ்வரனுக்கு வந்து காக்கா தான் வாகனம். அந்த சனீஸ்வரன் மேலே வந்து காக்கா உக்காந்து இருந்துச்சு. அது நிறைய சாமி மேலே உக்காந்து இருந்துச்சு, சனீஸ்வரன் மேலேயும் உக்காந்து இருந்துச்சு. நாங்கள் ஜாலியாக இருந்தோம். நல்லா காத்தோட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆலம்பாக்கம்னு சொல்லுவாங்க. எங்கள் சொந்த ஊர் வந்து என் கருப்பம்பட்டி. தமிழில் சொல்லணுன்னா நாப்பட்டி. அதாவது என்ன தமிழில் நா தானே.
இதெல்லாம் எங்கள் கவியோட ஃப்ரெண்டு. வேணாம், வழுக்குமா.
உள்ளே தள்ளி விட்டுரு.